அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 276 சிவாலயங்கள் இருக்குது. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர் இப்படி இவர்கள் இந்த ஸ்தலங்களை பற்றி பாடியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய நாகநாத சுவாமி கோவில். இது ராகு பரிகார ஸ்தலமாக கருதப்படுகின்றது. இங்கு ராகு தோஷம், அதாவது கால சர்ப்ப தோஷம், இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கக்கூடியவர்கள் இங்கு இருக்கக்கூடிய நாகநாத சுவாமிக்கு அவங்க சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள் செய்கிறாங்க. இந்த அபிஷேகத்தில் நாம் கலந்து கொண்டு அந்த நாகநாத சுவாமியை வழிபாடு செய்யும்போது அந்த ராகு தோஷம் என்பது நிவாரணம் அடைகின்றதாக கூறப்படுகின்றது. இந்த இடத்துல ஸ்தலம் ஆகட்டும், தீர்த்தமாகட்டும், மூர்த்தியாகட்டும் பிரசித்தி பெற்றதாகவும் கருதப்படுகின்றது. இங்கு நாம் வழிபாடு செய்தால் நிச்சயமாக அந்த ராகு தோஷம் என்பது நிவாரணமாகி திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது ஏற்படும். அதாவது இங்கு நிறைய ஹோமங்கள் கூட அவங்க செய்வதாக கூறப்படுகின்றது. இங்கே தான் ராகு அதாவது பரிகார பூஜையை இந்த இடத்துல தான், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த இடத்துல தான் செய்கிறாங்க. ரொம்பவே அற்புதமான ஒரு ஸ்தலம். தேவார பாடல் பெற்ற 276 ஸ்தலங்களில் இதுவும் ஒரு ஸ்தலமாக கருதப்படுகின்றது. ரொம்ப விசாலமான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். சிவாலயம் சொல்லும்போது அங்கு இருக்கக்கூடிய மூர்த்திகள் சொல்லும்போது நிறைய பேர் இருக்கிறாங்க. துர்க்கை, சப்த கன்னியர்கள், ஈஸ்வரர், பார்வதி, இப்படி நிறைய மூர்த்திகள் இருக்கிறாங்க. அழகாக இந்த கோவிலை பராமரிக்கிறாங்க. சிறப்பான பூஜைகளும் இங்கு செய்யப்படுகின்றது. வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று, ராகதோஷம் இல்லாதவர்கள் கூட இந்த கோவிலுக்கு செல்லலாம். சென்று அங்கு வழிபாடு செய்துவிட்டு வரும்போது நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் என்பது ஏற்படும். கும்பகோணத்தில் இருப்பவர்களுக்கு இந்த கோவில்கள் எல்லாமே ஒரு அரிய பொக்கிஷமான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கோவில்கள் இருக்குது. அதில் இந்த கோவில் நாகநாத சுவாமி கோவில் அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. அருமையான குளமும் இங்கு இருக்குது. அந்த குளத்தில் நீராடி அங்கு பூஜை நடைபெறுது. அந்த பூஜையில் கலந்து கொண்டு நம்முடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் நாம் தீர்வை பெறலாம். ரொம்பவே அற்புதமான அமைதியான கோவில், நல்ல பூஜைகள் நடைபெறுகின்ற கோவில். அந்த மாதிரி பூஜைகள் நடைபெறுகின்ற கோவில்களில் நாம் பிரார்த்தனைகளை வைக்கும்போது அது நமக்கு உடனுக்குடன் நிறைவேறும். நன்றி.